ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன டிஷ் பார்க்க போகிறீங்கன்னா முட்டை வடை தான் செய்ய போகிறேன். வாங்க, Easy recipe, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு அஞ்சு முட்டை வேக வச்சு எடுத்திருக்கேன். வேக வச்ச முட்டையை இந்த மாதிரி துருவி எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா முட்டையிலும் துருவி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு மூணு வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் காரத்துக்கேற்ப சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ரெண்டு டீஸ்பூன் கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலை கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு முட்டையை அடித்து ஊற்றிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது ஒரு டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் அரிசி மாவு சேர்த்ததில். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி உருண்டை உருட்டி எடுத்துக்கலாம். வடை மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். இது மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சு கடாய் சூ சூடானதுக்கப்புறம் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடானதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா பொரித்து எடுத்துக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்லாம், சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இது Easy recipe தான். இப்போ இதே மாதிரி எல்லாமே பொரித்து எடுத்துக்கலாம். அடுப்பை வந்து ஸ்லிம்மாகவே வச்சுக்கோங்க. எண்ணெய் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Easy recipe. Okay, bye.